ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்த முக்கியமான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் உருவான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலியின் மலைப்பகுதிகள் மற்றும் தென்காசியின் ஓரிரு இடங்களில் கனமழை அதிகம் சேர்க்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் ஆறு முதல் பதினொன்று வரை தமிழகத்தின் சில பகுதிகளில் தொடர்ச்சியான லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என தகவல். சென்னை நகரில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும். ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று கேரளம், கர்நாடக கடலோரம், லட்சத்தீவு மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மணிக்கு முப்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படலாம்.